Royal blue கலரில் ஒரு ஃபோர்டு ஃபிகோ வந்து 2014, சிங்கிள் ஓனருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் வண்டி. ஒரே டென்ட்டு கிராச்சஸோ எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. பெயிண்டிங் அடிக்கணும்னு எதுவுமே தேவையில்லை. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். Ford Figo ZXI model, diesel காருங்க. ரொம்ப சீப்பான பட்ஜெட்டு. வண்டி நம்பர் கூட சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட் கீட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். எந்த டேமேஜும் இருக்காது. உடஞ்ச லைட்டெல்லாம் கிடையாதுங்க. ஒரிஜினல் எல்லாமே ஒரிஜினல் தான். பாடியெல்லாம் சூப்பராக இருக்கும். 4 டயரும் நல்ல கண்டிஷனாக இருக்குது. Ford Figo 2014 single owner diesel காருங்க. ப்ரைஸ் ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. வண்டி பார்க்க வேண்டியது Deepak cars காட்பாடிங்க. பாடி எவ்வளோ நீட்டாக கிளியராக பாருங்க. வண்டியோட விலை 2 லட்ச ரூபாய். எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. எந்த வண்டி எடுத்தாலும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. அதே போல் நீங்கள் லோனு வேணாலும் பண்ணிக்கலாம். வேலூர் மாவட்டமாக இருந்தால் ஈஸியாக இருக்கும், உடனே பண்ணிக்கலாம் லோனு. வண்டி பாருங்கள், ஃபோர்டு ஃபிகோ டாப்பெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மக்கிட்ட சூப்பரான கார் மட்டும் தான் இருக்கும். குட் கண்டிஷனு, ஒத்த ரூபா செலவு இல்லை உங்களுக்கு. அதே போல் உங்கள்கிட்ட ஏதாவது இதே போல் ஃபிகோ யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பதிவு பண்ணுங்கள். வண்டி வாங்கலாமா வேண்டாம்னு பதிவு பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் நிறைய கார் நான் போடுவேன். டைரக்ட் கஸ்டமர் வண்டி நம்மக்கிட்ட 100% கொடுக்கலாம். பாருங்கள். மற்ற டீட்டெயில் எதனாச்சும் வேணும்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.